அதாவது நம்மக்கிட்ட என்ன சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, சுத்தமான நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், மூணுமே பியூர் தாங்க. தேங்காய் எண்ணெயில் பார்த்துக்கோங்க, ஏலக்காய் மட்டும்தாங்க போட்டு அரைக்கிறோம். நல்லெண்ணெயில் வந்து மண்டை வெல்லமும் ஏலக்காய் எலுமிச்சம்பழம் இது மூணும் போட்டு அரைக்கிறோங்க. கடலை எண்ணெய்க்கு அது எதுவுமே தேவையில்லை. கடலை வந்து மட்டும் நல்ல கடலையா பெருங்கடலையா அப்படின்னு பார்த்து நம்ம வாங்கி அரைச்சிக்கிற வேண்டியதான். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நாட்டுக்கடலை வந்து நல்லாயிருக்கும், நல்லா குட்டியாக இருக்கும், வாசம் வந்து நல்ல ஒரு மாதிரி எலாப்ரேட் பண்ணி தூக்கி கொடுக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காட்டுறேன் பாருங்கள் நம்மக்கிட்ட என்னென்ன எண்ணெய் இருக்குன்ட்டு. இந்த மூணு தான் பார்த்துக்கோங்க நம்மளுடைய எண்ணெய் பார்த்துக்கோங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய், இது வந்து நல்லெண்ணெய், இது வந்து பார்த்துக்கோங்க கடலை எண்ணெய் பார்த்துக்கோங்க. இந்த மூணு எண்ணெயும் தாங்க சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஆர்ட்ரு வந்து மற்ற இது மாதிரிலாம் நமக்கு வந்து பல்க் ஆர்டர்லாம் கிடையாது. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நான் கொடுத்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணப்போ ஒரு ஏழு எட்டு பேர் பண்ணுனாங்க. ஓகே, நல்லாவே பண்ணாங்க. எப்படியும் அவங்க வந்து ஒரு மூணு லிட்ரு அஞ்சு லிட்ரு இந்த மாதிரி பண்ணினவங்களுக்குலாம் வந்து இருக்கும் இல்லையா, சிக்கனமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு. இப்போ இதுவுமே பார்த்துக்கோங்க மெட்ராஸ் தான் போகுது. இவங்க வந்து பாம்பே பார்ட்டி பார்த்துக்கோங்க. இது முடிச்சுட்டு அடுத்து வந்து இவங்களுக்கு இது ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து அவங்க வந்து பாம்பேக்கு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் இதில் ஒரு டிஸ்அண்ட் அட்வான்டேஜ்ன்னு சொன்னால் என்னென்னா கொரியர் சார்ஜு தாங்க. இப்போ நம்ம மற்றதெல்லாம் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் ஆர்டர் போட்டோம்னா அதெல்லாம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஆனால் இது ஒரு இதுக்கு மட்டுமே பார்த்துக்கோங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா, இது வந்து கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் டப்பா வந்து கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரம் சம்திங் அந்த மாதிரி இருக்கும். ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இது கூட நம்ம பபுள் ரேப்பு, செல்லோ டேப் இதெல்லாம் போட்டு ஒட்டையில் பார்த்துக்கோங்க இன்னும் கூட தான் வரும். அதை நம்ம தான் ஏற்றுக்கிறோன்னு ஒரு பக்கம். அதுதான் ஒன்று டிஸ்அட்வான்டேஜ் பார்த்துக்கோங்க, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சுத்தமான எண்ணெய் வந்து மக்கள் மத்தியில் வந்து போய் சேரணும், அதுதாங்க. ஓகே, வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் போடுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி ஸ்க்ரீன்லேயும் சரி உங்களுக்கு நம்பர் தரேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.